கதரும் வஹாபிகள், பதறும் வாலிபர்கள், மௌலீத் மௌலீத் மௌலீத்.
73 பிரிவினைகள் அது வருமெனச் சொன்னது நபிமணிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதற்கு போட்டிகள் நடக்கிறது. பெருமணியாய் கூட்டத்தில் குவிகிறது, குவிந்து சரிகிறது, நபி புகழை இகழ்கிறது. மௌலீத் மௌலீத் மௌலீத். விளக்க உரை மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபித் அப்சலுல் உலமா TSA Syed Abu Tahir Mahlari.
அதாவது மௌலுதுண்டா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து பாடக்கூடிய பாட்டு என்று சில பாடல்களை எழுதி வைத்துக் கொண்டு அதை ஓதுறாங்க. அது சுபஹான மௌலுதுங்கிறாங்க. அதே மாதிரி இந்த அப்துல் கார் ஜிலானின்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார், அவர் பேரில் ஒரு பாட்டு எழுதி வச்சுக்கிட்டு அது வந்து அப்துல் கார் ஜிலானி மௌலுது, முஹிதீன் மௌலுது அப்படிங்கிறாங்க. நாகூரில் அடங்கியிருக்கார், அவர் பேரில் ஒரு பாட்டு எழுதி வச்சுக்கிட்டு அது சாகுல் ஹமீது மௌலுது இப்படின்னு சில பாடல்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுதான் மௌலுதுங்கிறது. இந்த பாடல்களை எழுதி ஒரு ஆளை புகழ்ந்து பாராட்டுவது என்பது மார்க்கத்தில் ஒரு வணக்கமா? கண்டிப்பாக கிடையாது.
உங்க அஜர்த்வார்கள கேளுங்க. ஷாபி மதம் ஷாபி மதம் தூக்கிட்டு தொங்குறீங்களே, அந்த ஷாபி மதம்ல மௌலுது கிடையாது. அப்ப ஷாபி மதம் மௌலுது இருந்தாலும் ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீ ஷாபி மதம் ஏற்றுக்கிட்டீங்களா? அதுல இருக்கா? ஹனபி மதம்ல இருக்கா? மத கிதாபில் எங்கேயாவது மௌலுது பத்தி வந்திருக்கா? மதவுகளே ஒரு வழிகேடு, அந்த வழிகேட்டில் கூட மௌலுது கிடையாது. போங்க. ஏன் மத வழிகேடுங்கிற? நபி வழியை தவிர அனைத்தும் வழிகேடு தான்.
அவருடைய வணக்க வழிபாடுகள் மன இச்சையின்படி இருக்கிறது. அவர் சொன்னார், இவர் சொன்னார், இந்த இபாதத்தை ஏன் செய்கிறீர்கள்? எங்க ஊர் அலிம் சார் சொன்னார். ஏன் ஷபே பராத் எங்க ஊர்ல செய்வாங்க? ஏன் மீலாது நபி எங்க ஊர்ல கொண்டாடுவாங்க? ஏன் மௌலூது எங்க ஊர் கலாச்சாரம்? வணக்க வழிபாடுகளில் யார் ரசூலுல்லாஹுவை பின்பற்றவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியாது. அவர்கள் சொல்லக்கூடிய அன்பு போலியான அன்பு. பிதஅத்தான அமலை கொண்டு அல்லாஹ்வுடைய சாபத்தையும் கோபத்தையும் நபியுடைய சாபத்தையும் கோபத்தையும் வாங்க முடியுமே தவிர ஒருபோதும் அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ்வுடைய தூதரின் அன்பை பெறவே முடியாது.
ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரஃபீகி ஃபில் ஜன்னா. யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் நாளை சுவர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் அஹ்யல் இஸ்லாம். யார் நான் மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் இஸ்லாத்தை உயிர்ப்பித்தவர் ஆவார் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகஅன்னமா ஷஹித கஸ்வத் பத்ர் வ ஹுனைன். யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் பத்ர் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் கலந்து கொண்ட நன்மையை பெறுகிறார்கள் என்கிறார்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. அறிவின் தலைவாயில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான சபபன் லிகிராத்திஹி லா யஹ்ருஜு மினத் துன்யா இல்லா பில் ஈமான் வ யத்ஹுலுல் ஜன்னத பிகைரி ஹிசாப். யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ, அப்படி மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்கு காரணமாக அமைகிறாரோ, அவர் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற போது ஈமானோடு தான் மரணிப்பார், ஈமான் இல்லாமல் மரணிக்க மாட்டார். அவர் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்திற்கு நுழைவார் என்கிறார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. சையது தாயிஃபா சையதுனா ஹாஜா ஹசன் அல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உதித்து லவ் கான லீ மிஸ்ல ஜபலில் உஹதி தஹபன் லஅன்ஃபக்துஹு அலா கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு உஹது மலை அளவுக்கு தங்கம் எனக்கு மட்டும் சொந்தமாக இருக்குமானால் அவை அனைத்தையுமே மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காகவே செலவு செய்வேன் என்கிறார்கள். சையதுனா மஅரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஹய்ய தஆமன் லிஅஜ்லி கிராஅத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக வேண்டி உணவுகளை தயார் செய்து, வ ஜமஅ இஹ்வானன், மக்களை எல்லாம் சகோதரர்களை எல்லாம் ஒன்று கூட்டி, வ அவுகத சிராஜன், விளக்கு அலங்காரங்கள் செய்து, வ லவிச ஜதீதன், புத்தாடைகள் புனைந்து, ஒத்த பஹர ஒத்த அத்தர, யா அவர் தன் வீடுகளிலே மௌலித் ஷரீஃப் ஓதுகிற இடங்களிலே நறுமணங்கள் வரக்கூடிய ஊதுபத்திகள் கொளுத்துவது, வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது, அத்தர் பூசுவது, மலர்களாலே அலங்காரம் செய்வது, இவற்றையெல்லாம் செய்கிறாரோ அவர் ஹஷரஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி மஅல் ஃபிர்கத்தில் ஊலா மினன் நபியீன் வகான ஃபி அலா இல்லியீன். அவர் நாளை கியாமத்தில் எழுப்பப்படுகிற போது உயர்ந்த கூட்டத்தார் முந்திய கூட்டத்தார்களோடு நபிமார்களோடு எழுப்பப்படுவார், இல்லியீன் என்கிற உயர்ந்த மகாமிலே இருப்பார் என்கிறார்கள் சையதுனா மாரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு. சட்ட மேதை இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபிஈ நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஜமஅ லி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்வானன் வ ஹய்யா தஆமன் வ அஹ்லா மகானன் வ அமல இஹ்சானன் வ சார சபபன் லிகிராத்திஹி بعثه الله يوم القيامة مع الصديقين والشهداء والصالحين ويكون في جنات النعيم. மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக மக்களை ஒன்று கூட்டி உணவுகள் தயார் செய்து அதற்காக உயர்ந்த இடத்தை அலங்காரம் படுத்தி எல்லாமும் செய்து மௌலித் ஷரீஃப் அவரும் ஓதி ஓதவும் செய்தால், பிறர் ஓதுவதற்கு காரணமாக இருந்தால் அதன் மூலம் அவர் எழுப்பப்படுவது உயர்ந்த கூட்டத்தார்களாகிய சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களோடு ஜன்னாத்து நயீம் என்கிற உயர் மகாமிலே இருப்பார்கள் என்கிறார்கள் சையதுனா இமாம் ஷாஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஏராளமான இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கண்டு அனுபவித்த அனுபவங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்கிற இன்னும் நீண்ட நிறைய செய்திகள் இருக்கின்றன. சையதுனா சிர்ரி சிக்தி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஜலாலுத்தீன் சுயூத்தி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஃபக்ருத்தீன் ராசி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் மேதைகள் எல்லாம், மகான்கள் எல்லாம் கூறிய அந்த செய்திகளை எல்லாம், நாம் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறதே, இவையெல்லாம் இவற்றை நமக்கு சொன்னது யார் என்றால் ஷாஃபி மதஹபினுடைய சட்ட மேதைகளிலே ஒருவர், கல் உடைந்தாலும் சொல்லுடையாது என்ற சொல்லுக்கு உரியவர்கள் சையதுனா இமாம் இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அந்நிஅமத்துல் குப்ரா என்கிற கிதாபில் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிலிருந்து 4 கலீஃபாக்கள், அவர்களுக்கு பிறகு தாபீன்கள், இமாம்கள், இறைநேசர்கள் ஒவ்வொருவரும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃபினோடு ஓதுவதனுடைய அவசியத்தையும் அகமியத்தையும், அதற்காக மக்களை ஒன்று கூட்டுவதையும், அதற்காக செலவு செய்வதையும், ஓதுகிற இடத்தை அலங்காரப்படுத்துவது, இப்படி ஒவ்வொன்றையும் குறித்து குறித்து நம்முடைய இமாம்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் சேகரித்து திரட்டி நமக்கு தந்தவர்கள் சையதுனா இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி சஹாபிகள் சொல்லியிருக்கிறார்கள், தாபியன்களும் இமாம்களும் இறைநேசர்களும் வலிமார்களும் கூறியிருக்கிற போது அதுதான் நமக்கு மார்க்க தீர்ப்பு, அதுதான் நமக்கு ஃபத்வா. எனவே மௌலிது ஷரீப் ஓதுவதற்கு அதற்கு ஆதாரம் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நமக்கு ஆதாரமாக அமைகிறது. எனவே மௌலிது ஓதுவதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டு அலையக்கூடிய சேதாரங்களுடைய வார்த்தைகளை கேட்டு நம்முடைய மக்கள் தங்களுடைய ஈமானை இழந்து விட வேண்டாம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்நாளெல்லாம், அது வருடத்திலே ஒரு மாதம் அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்றல்ல, தினம் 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 அவர்களை புகழாமல் இருக்க முடியாது. என்னென்ன வகையிலெல்லாம் நமக்கு வாய்ப்புகளும் வழிகளும் இருக்கின்றனவோ அந்த வகையிலெல்லாம் தனியாகவோ இருவராகவோ மூவராகவோ கூட்டத்தை சேர்த்து கொண்டோ இரவிலோ பகலிலோ எப்படியேனும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதை நாம் வழமையில் கொண்டு வர வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் அந்த வழமையில் இருந்தார்கள். ஒரு வீடு கிரக பிரவேசமா முதல்ல வீட்டில் மௌலிது ஷரீஃப் ஓதுவார்கள். இப்ப யாராவது வீட்டில் மௌத்தாய் விட்டார்களா, 7ஆம் பாத்தியாவா 40ஆம் பாத்தியாவா மௌலிது ஷரீஃப் ஓதுவார்கள். கடை திறப்பு விழாவா மௌலிது. எதற்காக என்றால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசப்படுகிற இடங்களில் அவர்கள் ஹாதிராகிறார்கள். மௌலிதிலே நம்ம ஓதுறோமே, ஹாதா ஹபீபுல்லா ஹாதா ரசூலுல்லாஹ் ஹாதா ஹபீபுல்லா, இதோ அல்லாஹ்வினுடைய ஹபீப் என்று சொல்கிறோமே, அங்கே ஹாதிராகிறார்கள்.
அவர்கள் ஹாஜராகக்கூடிய இடம் நறுமணம் நிறைந்த இடம், பரக்கத்து பொருந்தியதாக இருக்கிறது. எனவே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் அவர்களை புகழ் பாடுவோம், மௌலிது ஷரீஃபுகளை ஓதுவோம். அதன் மூலம் ஈருலகிலும் ஈடேற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த தௌஃபீகை நம் யாவருக்கும் தந்தருள்வானாக. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய மாதிஹீன்களின் கூட்டத்தில் நாளை நம்மை அல்லாஹ் எழுப்புவானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.